பக்கம் இந்த சந்தையில நடுக ஒரு வீக்கெண்டும் ஃபுல் க்ரௌட் ரங்கி நடந்து போனால் நல்லா இருக்கும்.
பயங்கர ஜனம் இருக்குன்னு.
ஆமாம், இதுதான் அந்த Eaton centre, Toronto Eaton centre. அதை எடுங்க, அந்த மேலே எடுக்க அடிச்சிருக்கு.
Eaton Eaton centre.
ஆ, இதில் இருந்து அந்த தொங்கல் வரையும் நடந்து போகலாம்.
Okay okay. இது பாருங்க, கண்ணல் காணாது
ம், இது பழைய சிட்டி ஹால் பிரச்சனை.
அந்த சிட்டி ஹோலா. இங்கே பாருங்க, ஒரு பழைய பழைய டெலிஃபோன் பூத் இருக்குது. இப்போ இந்த டெலிஃபோன் பூத் வேலைகிறதா என்று சொல்லப்படுகிற ஸ்ட்ரீட் பஸ் ஸ்ட்ரீட் பஸ் போகுதா? Canada எங்களுக்கு டவுன் டவுன் டண்டனோ டவுன் டவுன் டவுனில் கோபி தேத்தண்ணி பண்ணி கொண்டு வரார். இதில் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது பாருங்க. ஓகே, என்ன நாடு இந்த நாட்டுக்கு பேர்?
டொரண்டோ டவுன் டவுன் இப்போ.
டொரண்டோ டவுன் டவுன்.
ம்,
அது கமங்க என்ன
ஜங்கன் டண்டாஸுக்கு போக போகிறோம்.
ஜங்கன் நண்டா சுபபுரம். இந்த இடத்த சொல்கிறது ஹப்ரு என்ன?
இல்லை இல்லை, இது டொரண்டோ டவுன் டவுன், ஸ்காப்ரோ இல்லை.
ஆ, டொரண்டோ டவுன் டவுன் என்ன?
ஆமாம் ஆமாம்
ஓகே, டொரண்டோ டவுன் டவுன். அப்போ அது பெரிய மாடை மாளிகைகள் உயர்ந்து
ஆமாம் ஆமாம். பில்டிங்கள், இது ஆஃபீஸ் பில்டிங்கள் எல்லாம் இருக்குது கணக்கா.
பில்டிங்கள்,
இதுகளில்
இதுகள் வீடுகளும் இருக்குது இதுகளில்.
இதில் சில ரெசிடென்ஸ் இருக்குது. ஆனால் கூடுதலாக ஆஃபீஸ் பில்டிங்கள், மெடிக்கல் பில்டிங்கள், ரெஸ்டாரண்ட்டுகள், அந்த கிளப்புகள் அப்படி கணக்காக இருக்குது.
ஆஹா, ஓகே, யா. யோ வணக்கம் அன்பானவர்களே. தமிழ் கிழவன், Canada அண்ணா இருவரும் எங்களை கூட்டிக்கொண்டு வந்திருக்கிறார் டொரிண்டோ டவுன் டவுனுக்கு.
ஓம், ஹாய் ஹாய் ஹாய். ம் ம்
டொரண்டோ டவுன் டவுன் இப்படி தான் ஆரம்பத்தில் காட்டுது. போக போக எப்படி காட்டுதுன்னு பார்ப்போம். மற்ற இதில் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், அறிவிப்பாளர், அந்த என்ன டண்டஸ் ஜங்கன் டண்டாஸுக்கு அவருக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி.
ஜங்கன் டண்டாஸ்.
பார்ப்போம், நாங்கள் போய் பார்ப்போம். நேரங்கள் வசதி இரவில் பார்த்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லுகிறேன்.
ஆமாம், லைட்டுகள் எல்லாம் இரவு நல்லா இருக்கும்.
எங்களுக்கு என்ன எப்படியெல்லாம் சுகமாக இருக்கிறீங்களானே? நான் சுகம் விசாரிக்க விசாரிக்கலைன்னு குறை சொல்லப்படாது. காரில் ஓட ஓட நித்திரையாவிட்டேன். நித்திரை மத்தியில் இப்போ வந்துவிட்டு இடம் வந்துவிட்டுன்னு சொன்னார். இறங்கி ஓடி வந்திருக்கிறோம். என்ன காரில் அவர் ஓடினது, என்ன கூட்டிக்கொண்டு வந்தவர்.
ம்,
இது நான் இதுவும் பார்க்க போய்க்க கனடாவில் கொஞ்சம் வித்தியாசமான தன்மை. ஒடுங்கின வீதிகள்லாம், ஒடுங்கின
டவுன் டவுன் கொஞ்சம் சின்ன சின்ன ரோட்டு.
ஒடுங்கின வீதிகள், ஆனால் உயர்ந்த கட்டிடங்கள்.
ம்,
இது போகுது. அதான் ட்ராம்.
ஸ்ட்ரீட் காரன்ற இங்கே.
ஆ, ஸ்ட்ரீட் காரன்னு சொல்கிறது.
ஆமாம்,
எங்கே ட்ராம்னு சொல்கிறது. கீழே தண்டவாளம்.
இங்கே பாருங்க, ஆக்கள் நடந்து இங்கே வலது பக்கத்தில்
ஓ, பெரிய இது அந்த இந்த ஸ்ட்ரீட் மாதிரி என்ன?
ஜங் ஸ்ட்ரீட்டில் இது ஒரு மெயின் இடம் இது.
ஆ, யங் ஸ்ட்ரீட், யங் ஸ்ட்ரீட்டில் மெயின் இடம்.
யங் ஸ்ட்ரீட் தான் இது.
நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
இது பாரிஸ் மாதிரி இருக்கு. ம்
ஏ ஏ
ஆ
பாரிஸ் மாதிரி இருக்கு.
ஓ, பாரிஸ் மாதிரி என்று சொல்கிறதுக்கு இல்லை, அமெரிக்கா அமெரிக்கா மாதிரியும் இருக்குது, லா டிஃபென்ஸ் மாதிரி இருக்குது, அப்படி அந்த கொஞ்சம் லண்டன் மாதிரியும் இருக்குது.
எல்லாம் பெரிய பெரிய உயரமான கட்டடம்.
என்ன கொஞ்சம் இடங்கள் அந்த உயர்ந்த கட்டடங்களை பார்க்க அமெரிக்கா கட்டடம் மாதிரி கிடக்குது இருக்கிறது.
ஓ, இது ஈட்டன் சென்டர்.
டொரிண்டோ ஈட்டன் சென்டரா?
ஓ, இப்போ உள்ளுக்கால நடந்து போகலாம்.
இப்போ இது ஒரு ஆ உள்ளுக்குள்ளான ஒரு பெரிய மோர் ஒன்று இருக்குது, ஒரு பெரிய வணிக வளாகம் ஒன்று இருக்குது தொடர்ச்சியாக.
மோல் உண்டு இருக்கு. ஏ ஏ
ஆ
இதெல்லாம் உள்ள போகிறேன்னா உங்களுக்கு ஒரு அரை நாள் வேணும் எல்லாம் பார்க்குறது.
ஆ இது நாங்கள் மேலோட்டமாக தான் பார்த்து கொண்டு போகிறோம்.
அவ்வளோ கொஞ்சம் பேருங்க, அவ்வளோ பேர் நடந்து போயின.
இங்கே பாருங்க, இது
ஆ,
ஆ, இதுதான் அப்படியே பாரிஸ் தான்.
என்ன இதில் ஆக்கள் சனம் கூட நிற்குது.
இப்போ இந்த ட்ராமா தியேட்டர்கள் இருக்கும், கடைகள், ரெஸ்டாரண்ட்டுகள் கணக்காக இருக்குது.
ஆ, டவுன் தானே
இந்த அவர் சொன்ன ஜங்கன் டண்டாஸ் இதுதான். இந்த சந்தி வார சந்தி இங்கே வலது பக்கத்தில் ஸ்கொயர்ன்னு சொல்லி டண்டா ஸ்கொயர்ண்டு அதெல்லாம் ப்ரோக்ராம் அதெல்லாம் நடக்கும்.
எது? ஆ ஆ அப்படியா?
ம்
இது சரியான இடம்.
இது எங்கண்ட இதுகள் மாதிரியும் இருக்குது டவுனில் ஹோட்டல் டுவில் ஃப்ரான்ஸில். ஆனால் இந்த கட்டடங்கள் உயரமாக இருக்குது, இடத்துல இருக்கிற கட்டடங்கள் உயரமாக இருக்குது.
ஏ
அங்கே பழமையான கட்டடங்கள்.
இது பழைய இடமோ?
இது கொஞ்சம் பழசும் புதுசும் கலந்து இருக்குது.
இதில் ஒவ்வொரு வீக்கெண்டும் ப்ரோக்ராம் நடக்கும். இதில் பாருங்க, எல்லாம் அடுக்கி நம்ம ஆக்கள் நின்று இது ரெண்டு பக்கம் இந்த சந்தையில் நடுக ஒரு
ஆக்கள் நின்று எடுக்கிறேன்.
ஆ,
வீக்கெண்டும் ஃபுல் க்ரௌட் ரங்கி நடந்து போனால் நல்லா இருக்கும்.
பயங்கர ஜனம் இருக்குண்ணே.
ஓமோ, இதுதான் அந்த Eaton centre, Toronto Eaton centre. அதை எடுங்க, அந்த மேலே எடுக்க அடிச்சிருக்கு.
Eaton Eaton centre.
ஆ, இதில் இருந்து அந்த தொங்கல் வரையும் நடந்து போகலாம்.
Okay okay.
அந்த கூடாரமாய் போட்டுருக்குறாங்க.
உங்களோட டெலிஃபோன் நம்பர் இருந்தால் நான் ஜங்கன் டண்டாஸ்
ஏ
இதில் ஜங்ஷனில் நிற்கிறோம். இந்த கூடாரங்கள் போட்டு இது ஒரு சின்ன சின்ன வியாபார ஸ்தலங்கள் தான் இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய பெரிய கோபுரங்கள், உயர்ந்த ஆ
ஆ, இந்த ஆசியம் எல்லாம் இருக்குங்க.
பார்த்தீங்களே,
அங்க இருக்கிற கடை.
இது பெரிய பிஸ்னஸ் சென்டர் தானே.
ஓ, இதுல எல்லாம் சுத்த வர கடையெல்லாம் ஒரு பிஸியாக இருக்கும். வீக்கெண்ட் சம்மர்ண்டா இதெல்லாம் இரவு ஒரு மணி ரெண்டு மணி வரையும் ஜனம்தான்.
ஆ, அந்த மாதிரி இருக்கு
ஆ,
ஓ
சனம் இதாக இருக்கும். டொரண்டோவுக்கு வந்தால் இந்த இடத்துக்கு வேறுங்க.
ஆ, இந்த சொன்ன டண்டாஸ் அங்கே மேலே பாருங்க, அந்த இது டண்டாஸ், இது ஜாங்.
இந்த இடத்துல வேறு ஆ ஆ ஆ இது இந்த பாருங்க, இதில் இந்த காருக்கு மேலே டண்டாஸ்ன்னு போட்டுருக்கு.
ஏ
அதே அந்த டண்டாஸ்ன்னு போட்டது அது அந்த இடத்தை குறிக்கிற பெயர் என்ன?
அந்த மற்ற ரோட், மற்ற ரோட்டின் பேர்.
ஆ, ரோட்டின் பெயர் என்ன?
போகலாம்.
ஆ
ஆ, இங்க வந்து அந்த கடைகள் இருக்குது என்ன?
பெரிய பெரிய கடையால்,
ஓ, ஞாபகம் கடையால் இருக்கு.
ஆ ஆ ஆ ஷாப்பிங்க
கடை வீதியால்.
ம்.
ஆ டவுன் தானே, டொரண்டோ டவுன்.
ஓ, டவுன்.
ஆ பாருங்க, இதில் ஒரு பில்டிங், பயங்கரமான பில்டிங்.
சேயாம் இருக்கு இங்கே.
ஆ ஆ இதான்.
அப்படியாப்பா,
சேயாம் இருக்குது.
எது?
சிஎன்ஏ.
ஆ அதெல்லாம் இருக்குது. என்ன சின்ன சின்ன கடைகள் போட்டு சாப்பாட்டு கடைகள்.
இதுக்கால போக இயலாது. நான் இப்படி திருப்பி கொண்டு வரேன்.
ஆ அது கொண்டு வாங்க.
ஆ மகன்.
அதுவும் பண்பு.
யா, நாங்கள் திரும்பி
சரி.
இவர் மகன் யூனிவர்சிட்டி தான்.
எது?
இதுக்குள்ள உள்ள சுத்த
இதுக்குள்ள
ஆ இதுக்குள்ளே உள்ளுக்கு இருக்கு.
வர உள்ள எல்லாம் யூனிவர்சிட்டி பில்டிங்கள் அங்கே.
இதுல இருந்து அப்படி அது
இது ஃபுல்லாக அப்படிதான் கட்டடங்கள்லாம் பெரிய பெரிய
ஆ கட்டடங்களும் கடைகளும்.
கடைகள் என்ன?
ரொம்ப இது பெரிய ஆஃபீஸ் பில்டிங். இதுக்கு முழுக்க அப்படியே ஒரே க்ரௌடாக தான் இருக்கும்.
ஆ
யா
சப்வே, அந்த ட்ரெயின்கள் எல்லாம்.
ஆ அதான் அதான்.
சூப்பராக இருக்குது. அவர் என்னுடைய வா பார்வையாளர் என்ன ஒரு அழகான இடத்துக்கு
இவளும் டொரண்டோ சென்டரோ?
ஓ, எல்லாம் டொரண்டோ தான்.
தான் அழைத்திருக்கிறார். எனக்கு நிறைய பேர் இங்கே இருக்கிறேன் canada வில்.
ம்.
பார்வையாளர்கள் அடிக்கடி விசாரிப்பினேன்.
ஆ.
சிலர் டெலிஃபோன் தொடர்புகளையும் இருக்கிறேன்.
இதில் அங்கால பாருங்க அந்த பில்டிங்கில் தான்.
நீங்கள்
இல்லை, இந்தியாவில் பெரிய பில்டிங்கள் அது அங்கால அதில் சிட்டி ஹால் அண்ட் இடம் இருக்குது. அதில் அந்த டொரண்டோ ஒன்று அடிச்சிருக்கு.
ஆ சிட்டி ஹால். Okay okay. இந்த அவைகள் வந்திருக்கிறேன். எனக்கு என்னென்றால் என்னுடைய நண்பர்கள், பாலிய நண்பர்கள் சிலர் என்ன பார்க்குறதுக்காக வேண்டி வருகினையாம்.
ஆ, வெரி
இன்னும் அரை மணி நேரத்தில் வீட்டை வந்துடுவேனே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மெல்ல விடுங்க, மெல்ல விடுங்க. அப்படியேப்பா, அழகான பில்டிங்கா இது.
ம். இது பழைய சிட்டி ஹால்.
பழைய பழைய சிட்டி ஹால் என்ன பழைய
ஆமாம் ஆமாம். இதுக்கெல்லாம் டொரண்டோ ஒன்று அடிச்சிருக்கு. அதுக்குள்ள நல்ல வடிவான இடம்.
உங்கள் அதில் அடிச்சிருக்கேன் டொரண்டோன்னு சொல்லி.
ஓ,
Okay okay.
இதெல்லாம் இதெல்லாம் நடந்து போகணும்.
இந்த பல இடத்து கொடிகள் தூக்கியிருக்கிறேன்.
நாங்கள் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வரணும். மினக்கெட்டு வந்தால் தான்.
இல்லை, அது அது பிற எனக்கிட்ட வரணும்.
ஏ,
என்னுடைய நண்பர்கள் என்னை பார்க்குறதுக்காக வேண்டி பல பல மாகாணங்களில் இருந்து.
அங்கே திரும்பி இருக்கா பார்க்கலாம். அங்கே அப்புறம் நான்
ஆ ஆ
ஆ
திருப்புறேன் பாருங்க இருக்கா.
ஆ ஆ
ஆ அழகுதான், அழகுதான், அழகாக கட்டி வச்சிருக்கிறார்கள் இந்த.
இதில் நான் பாருங்க, நீங்கள் டக்குன்ட்டு இந்த இதில் டொரண்டோ ஒன்று அடிச்சிருக்கு பாருங்க. அந்த உள்ளுக்குள்ளே ஆ
உங்கள் பாருங்க, அது டொரண்டோன்னு அடித்து அதில் முன்னுக்கு அந்த இந்த தண்ணி எல்லாம் பாஞ்சு பாஞ்சு கொண்டு இருக்குது.
தண்ணி எல்லாம். ம்
இது பாருங்க, கண்ணில் காணாது
ம் இது பழைய சிட்டி ஹால்.
அந்த சிட்டி ஹோலாக அழகாக கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆமாம்.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
இது அந்த இப்போ என்ன இருக்குது ஏன் இப்போ அது புது சிட்டி ஹால் அங்கால இருக்கிறது.
ஆ அங்கால இருக்கிறது.
இதே அந்த இங்கே சிட்டி சம்பந்தமான விஷயங்கள் கதைக்கிறது முனிசிபல் கவர்மெண்ட்டு.
ஆ, அந்த முனிசிபல் மாதிரி. ஆ, அதுகள்.
உயரமாக போகுதப்பா இங்கே என்ன இங்கே வேறு நல்ல அழகுற அமைச்சிருக்கேனே.
ஓ நியாயமான உயரம்.
இங்கே இந்த ஆர்கிடெக்ட் ஒரு வித்தியாசமான முறையில் இதை இந்த புதிய canada நாட்டிலே பழமையை கொண்டு வந்து செய்திருக்கிறாருன்னு.
ம் ம்
இங்கே பாருங்க, சைக்கிளால் அடுக்கி விட்டு இருக்குது. என்ன இந்த சைக்கிள் ரெண்டு கடத்து கொண்டு போடுறதா?
இது நீங்கள் ரெண்டு எடுத்துட்டு போ. இப்போ டூரிஸ்ட் வந்தால் டவுன் டவுன் ஓடி பார்க்க, நீங்கள் சுற்றி பார்க்குறேன்டா கிரெடிட் கார்டை போட்டு அதை ஹவர்ஸுக்கு எவ்வளோன்னு சொல்லி அதை விழும்.
ஆ ரைட். ஆ ஆ ஹவுஸுக்கு அவ்வளோன்னு சொல்லி போட்டு இப்போ திருப்பி கொண்டாந்து விடுறதுக்கு இது அல்ல வேறு பார்க்கிங்களும் இருக்கும் வேறு வேறு இடங்கள்ல என்ன ஆ கணக்காக இருக்கும்.
ஆமாம், இப்படி கணக்காக இருக்குது.
அதில் விட்டுவிட்டு போகலாம் என்ன.
போகலாம்.
கடை
ஆ
இதான் அந்த அப்போ சொன்ன ஜங்கன் டாஸ் மெயின் இது இப்போ ஜங் ஸ்ட்ரீட் இந்த
ஆ ஐயா ஆ இதில் தான் அந்த இந்த கூடாரங்களில் போட்டு பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன்.
பில்டிங்களை பாருங்க, இதெல்லாம் பெரிய பெரிய பில்டிங்.
யா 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 பெரிய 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 பில்டிங்கண்ணே. நான் இவ்வளோ அழகான இடத்தை விட்டு நான் பிரிஞ்சு அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று அவசர காரணம், மற்றது வந்து என்னுடைய உறவினர்கள், பால்ய நண்பர்கள்
ம் ம்
ஒரு அஞ்சாறு பேர் என்னை தேடி வருகினேன்.
ம் ம்
அதில் என் நண்பனும் உறவினரும் விஜயகாந்த். விஜயகாந்தன்னா அவர் நினைக்காதீங்க, அந்த விஜயகாந்த் இல்லை. மற்றது சங்கர், ஸ்ரீ, இன்னொரு பேர் வாரையில் அகிலன், வேறு ஆக்களும் வருகிற போல இருக்குது. சொல்லியில் யார் யார் வாரான்னு சொல்லி முழுமையாக சொல்லையில் ஓரளவுக்கு கொஞ்சம் பேர் சொன்னவே. இவர்கள் எல்லாரும் வரும்பொழுது நான் ஓடி போகணும் அந்த இடத்துல. எப்படியும் நான் அந்த நேரத்துக்கு போயிடுவேன் நினைக்கிறேன். வேறுங்க ஓடி போவோம். இதில் விடலாமே.
அதில் இருக்கா இல்லை இதில் முடியல, அது கார் முடியல. பாப்போம் அங்கால அங்கால.
அப்போ வேறுங்க கொஞ்சம் அங்கால தூரம் போயிருப்பான்.
ஓகே, நான் srilanka போய்
ம்.
ஆ
ஒரு கிழமை வேன் எடுத்து நாங்கள் நுவரெலியா எல்லாம் சுற்றினாங்க.
எல்லாம் சுற்றினீங்களே என்ன?
ஓ அப்போ எனக்கு இந்த ஓ சகிந்தன் அவன் தான் எடுத்து வந்தது.
ரெண்டுக்கு எடுத்த நீங்களே.
நான் தான் எல்லாம் பே பண்ணேன் ஃபுல்லாக.
ஆ ஆ
அவன் தான் ஒன்றா. அப்போ எனக்கு இந்த சுகர்கள் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அடிக்கடி போஷன் நிப்பாட்ட சொல்கிறது.
ம்.
சரி.
ஐயோ ஏன் அதான் அதான் அந்த
இப்போ வேறுக்கும் தான் பிரச்சனை.
அது இங்கே
யூரின் பிரச்சனை
வேறு வேறு மருந்தே போடுறேன் என்ன?
பாருங்க, ஒரு பழைய பொறுங்க வாரம் பழைய டெலிஃபோன் பூத்து இருக்குது. இப்போ இந்த டெலிஃபோன் பூத் வேலைகிறதா?
இல்லை போடாக்கு எல்லாம் வேலையில் எல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்கு, மேபி வேலையும் சிலது.
ஆ here
ஒன்றில் கலட்டி கீழே போட்டு கிடக்குதோம்.
கட்டிவிட்டுருக்கு. இது யாரும் இந்த இந்த இடத்துல இருக்கிற தம்பி, நீங்கள் சொன்னீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்க சொல்லி டுண்டாஸ், நீங்கள் டண்டாஸ், நீங்கள் இந்த டெலிஃபோன் இதுகள் இப்போவும் பாவனைக்கு உரியதாக இருக்கிறதா என்னது இருக்க பதிவில் போட்டு விடுங்க.
டண்டாஸ்.
உங்கள் மூலம் இருந்து நிறைய தகவல்களை அறிஞ்சு கொண்டு வரோம். இது ஒரு சேர்ச் நினைக்கிறேன். என்ன
ஓ, சின்ன சர்ச் எல்லாம் இந்த பழைய நாள் கட்டிடங்கள்.
இது கொஞ்சம் பழமையில வெளிப்படுத்துகிற சேர்ச்சுகளாக இருக்குது. அதை விட இது ஒரு இந்த நகரம் வந்து பழமையும் புதுமையும் கலந்த ஒரு நகரம்.
ம் ம்
ரேட் இது
ம் இந்த வீடியோ உங்களுக்கு வேறு வீடியோ இருந்தால் நீங்கள் போட்டுட்டு புறமும் போடலாம். ஏன்னா இது பொதுவான இதுதானே.
தானே மேலாலே இத்தனை வயர்களை பின்னி பின்னி போட்டு விட்டுருக்கிறேன்னு சொல்லி இந்த எலக்ட்ரிசிட்டியில் தான் இந்த என்ன கார் ஓடுறது, ஸ்ட்ரீட் கார் ஓடுறது.
ம் ஸ்ட்ரீட் கார் இது அந்த அங்கே இருக்க கட்டிடங்கள் அது தான் நாங்கள் எண்பத்தாறாம் ஆண்டு வந்து அதுக்கெல்லாம் கண்ண தமிழர் இருந்த இடம்.
ஓ
அந்த உயரமான
அந்த
உயரமான அந்த கட்டிடம் ஒரு நாலஞ்சு கட்டடம் இருக்குது சுத்த வர.
ஓகே ஓகே. அப்போ வாங்க, தமிழர்கள் வந்த நேரத்திலேயே உயர்ந்த இடத்துல தான் கொண்டு போய் விட்டுருக்கு canada அரசாங்கம்.
அதெல்லாம் நாங்கள் முந்தி ஓட்டு.
இப்போவும் நல்ல ஒரு உயர்வான இடத்துல வச்சிருக்கிறேன்.
ஓஹோ, அதுக்கெல்லாம் நினைக்கிறேன் அந்த நேரம் ஃபேமிலி இல்லை, படிகள் தானே.
ஆ ஆ
கிட்டத்தட்ட வந்த தொண்ணூறு வீதமான தமிழாக்கள் அதுக்காக இருந்தேன் நாங்கள்.
அதுக்கெல்லாம் இருந்த அந்த பெரிய பில்டிங்களுக்கு.
ஓ இல்லை பில்டிங்
ஆ
ஓடம் ஓடம் ஸ்காப்ரோவா?
சுத்த வர இல்லை, இது டொரண்டோ டவுன்
ஆ,
டொரண்டோ.
டவுன் இல்லையா?
டொரண்டோ.
இங்கே வேறுங்க ஸ்ட்ரீட் பஸ் என்று சொல்லப்படுற ட்ராம் என்று சொல்லப்படுகிற ஸ்ட்ரீட் பஸ் ஸ்ட்ரீட் பஸ் போகுதா?
ம் ம் ம்
அது பெருசாங்க. சரி,
நாங்கள் ட்ராம் என்று தான் சொல்லுவோம். இது கொஞ்சம் பழமையாக இருக்குது.
அங்கே
இப்போ அது ட்ராம் வந்து புதுசு புதுசாக அழகாக வந்து கொண்டிருக்குது.
ம்
அது நீளம் உண்டு.
புது புது மாடல்கள், கொஞ்சம் பெருசு நீளம் என்று சொல்ல வேணும். என்ன
ம்
அது பெருசு.
canada எங்களுக்கு டவுன் டவுன் ட டண்டனோ
டவுன் டவுன்.
டவுன் டவுன் டவுனில் கோபி தேத்தண்ணி வேண்டி கொண்டு வரார். இதில் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது வேறுங்க.
ஓ, இதில் டிமோட்டன் இல்லை, டிமோட்டன் அந்த மாதிரி டிமோட்டன்.
ஆ ஆ திம் ஆட்டோன். ஓகே ஓகே, அதில் பண்ணி கொண்டு வரார். இந்த இதில் இந்த இதில் ப பதிஞ்சிருக்கு.
ஓ
சரி, ஓகே ஓகே. பாருங்க, டீ குடிச்சு குடிச்சு போவோமா?
ஓ,
Thank you, thank
இதில் இருந்த நீங்கள் எண்பத்தாறு.
இதில் இருந்தது.
ஆ
இதில் முழுக்க இந்த சுத்த வர எல்லா பில்டிங்லையும் தமிழாக்கள் முந்தி இருந்தது.
Canada அண்ணா இருந்த
ம்
canada அண்ணன் இருந்த எண்பத்தாறாம் ஆண்டு இருந்த மாளிகை இடம்.
இடம் இது வந்து பார்லிமெண்ட் அண்ட் வெலஸ்லி என்ற இதெல்லாம் எண்பத்தாறில் தொண்ணூறு தொண்ணூறு விதமான தமிழாக்கள் வந்து இருந்தாங்க.
ஆஹா,
நாலஞ்சு பேராக ஒரு அப்பார்ட்மெண்ட் டூ பெட்ரூம் ஒன் பெட்ரூமில் இருப்போம்.
அப்படி இருந்திருப்பீங்களா?
இதில் இருந்தது சகன தமிழாக்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட்
ஆஹா, இப்போவும் டவுனை தேடி கொள்வது என்ன
ஓ, இது என்ன பஸ் வசதிகள் எல்லாம் எங்கேயும் போகலாம், ட்ரெயினுக்கு போகிறதுக்கு எல்லாம் ஈஸி.
வேலை வசதிகள் வேலை வசதிகள் அதுகளுக்காக வேண்டி நாங்கள் இங்கே இப்போ காட்டினது டவுன் டவுன் டொரிண்டோவின் என்ன டொரிண்டோவின் சிட்டி.
ம் ஆமாம், சரி.
அந்த சிட்டியை தான் நாங்கள் இப்போ காரில் இருந்தபடியே க canada அண்ணா கார் ஓட ஓட நான் கேமராவை கையில் வச்சுக்கொண்டு அப்படியே சுழட்டி எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் இறங்கி எடுக்கலைன்னு கூவிக்காதீங்க, எனக்கு முடியாது, நேரம் இல்லை. அல்லாட்டி எனக்கு நல்ல விருப்பம் இந்த இடத்துல இறங்கி சுற்றி அடித்து எல்லாம் காணொளி எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, காணாது.
ஆ ம்
என்னுடைய நண்பர்கள் உறவுகள் எவ்வளவோ காலத்துக்கு முந்தி பழக்கமான எங்கண்ட ஊர் ஊரும் உறவும் என்னை தேடி வருகிறார்கள். ஆனபடியால் நான் உடனடியாக ஓடி போகணும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு, அதாவது என் தங்கச்சி வீட்டை. ஆனபடியால் இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். canada அண்ணாவோடையும் சில நேரங்களில் இன்னொரு காணொலி எடுக்கலாம், முடிஞ்சால் பார்ப்போம்.
ம்
அண்ணா அண்ணான்னு சொல்கிறேன்னு வயசு போனவர் நினைக்காதீங்க. அவர்கிட்ட சேனல்ன்ற பேர், யூடியூப் கா காணொலின்ற பேர் canada அண்ணா.
ம்.
அவருடைய காணொலியையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே நான் இதில் இந்த இதில் போட்டு விட்றேன் அவர்கிட்ட லிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி அவருடைய காணொலிகளை போய் பாருங்கன்னு கூடிக்கொண்டு விடை வருகிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண sub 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 subscribe பண்ண மறந்து போகாதீங்க. ஆ ஓகே, நன்றி.